ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் நடிகர் சூர்யா கருப்பு என்கின்ற திரைப்படத்தில் நடித்துள்ளார். இதில் சூர்யாவிற்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்கிறார். மௌனம் பேசியதே ஆறு படத்துக்கு பிறகு த்ரிஷா இந்த திரைப்படத்தில் சூர்யாவுடன் இணைந்து நடித்துள்ளார். ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள இப்படம் அளவான ஒரு பட்ஜெட்டில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் படப்பிடிப்பு அடுத்தடுத்த கட்டத்திற்கு செல்ல செல்ல படத்தின் பட்ஜெட் பல மடங்கு அதிகரித்து விட்டதாக சொல்லப்படுகிறது. படத்தின் அனைத்து பணிகளும் முடிந்து விட்டதால் படம் தீபாவளிக்கு திரைக்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் படத்தின் பட்ஜெட் எதிர்பார்த்ததை விட அதிகரித்து விட்டதால் படத்தின் ரிலீஸ் தேதி தள்ளி போகிறது. ஓடிடி விற்பனையை நம்பியே படத்திற்கு தயாரிப்பு நிறுவனம் படத்தை வாரி செலவு செய்தது. ஆனால் ஓடிடி நிறுவனங்கள் சூர்யாவின் முந்தைய தோல்வி படத்தை கணக்கிட்டு குறைந்த விலைக்கு கேட்பதால் தயாரிப்பு நிறுவனம் கவலை அடைந்துள்ளது. சூர்யாவின் கங்குவா திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய தோல்வியடைந்து ஸ்டூடியோ கிரீன் பெரிய பாதிப்பை சந்தித்த போது சூர்யா தனது சம்பளத்தை விட்டு கொடுத்தார். ஆனால் அதே போல ஒரு முடிவை சூர்யா மீண்டும் எடுப்பாரா என்பது சந்தேகம்தான். ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் லாபகரமான ஒரு தொகைக்கு கருப்பு படத்தை ஓடிடி நிறுவனத்திடம் விற்பனை செய்த பின்னரே படத்தின் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்படும் என்று பிடிவாதமாக உள்ளது. இப்படம் தீபாவளிக்கு வெளியாகும் என காத்திருந்த ரசிகர்கள் கவலை அடைந்துள்ளனர். நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.